ஒரு மர்மங்கள் நிறைஞ்ச ஒரு பேக், அதுல இருக்கிற ஒரு மோகினி, அவளால ஊர்ல நடக்கிற பிரச்சனைகள், அதை தடுக்க வந்த முனி. இந்த கதையை தான் இப்போ நாம பார்க்க போறோம். செழிப்பா இருக்கிற ஊரு, சந்தோஷமா வாழ்ற மக்கள்னு ஊரே சந்தோஷமா இருக்கு. அப்போ ஒருத்தன் புதுசா ஊருக்கு ஒரு பெரிய பெட்டியோட வர்றான். அதுல இருந்துதான் இந்த ஊரே மாறுச்சு. திடீர்னு ஊருக்குள்ள ஒரு அமானுஷ்யமான காத்து பரவுது. அந்த தெருவுல இருக்கிற மக்கள் நோய்வாய்ப்படுறாங்க. சில தெருக்கள்ல நடந்துட்டு போற மக்கள் திடீர்னு காணாம போறாங்க. அவர் எங்க போனாருன்னு யாருக்குமே தெரியாத நிலைமை. இந்த பக்கம் அந்த பெட்டி கொண்டு வந்தவன் பெட்டிய ஒரு வீட்டுல விட்டுட்டு திரும்பி போயிட்டான். போறப்ப அம்மன் கோவில்ல நைட்டோட நைட்டா ஒரு மந்திரிக்கப்பட்ட செப்பு தகடை வச்சுட்டு போயிட்டான். அதுக்கு அப்புறம்தான் அந்த ஊர்ல அமானுஷ்யம் நடந்தது. ஒரு பெரிய உருவம் வந்து எல்லாரையும் பயம் கொடுத்துச்சு. இத பார்த்த பூசாரி என்ன நடந்ததுன்னு தியானம் பண்ணி பாக்குறாரு. கண்ணுல அவன் வீடு தெரிஞ்சது, வேற எதுவும் தெரியல. அவரும் சரின்னு அவர் தியானத்துல பார்த்த அந்த வீட்டுக்கு போறாரு. ரொம்ப நாளா பூட்டி கிடக்குற மாதிரி இருக்கு. பூட்டை உடைச்சிட்டு உள்ள போறாரு. அந்த வீட்டுக்குள்ள ஒரு பெரிய பேக் இருக்கு. என்னன்னு பாப்போன்னு பேக்கை ஓப்பன் பண்றாரு. அதுல இருந்ததுதான் அவரை பயம் கொடுத்தது. ஆனா அது அப்போ கண்ணை மூடி இருந்தது. இப்போ அது கண்ணை திறக்க ஷாக் ஆகுறாரு. அது அவர் அப்படியே பின்தொடர்ந்து வர அவர் அந்த வீட்டை விட்டு வெளியில போகிறாரு. உடனே அந்த கதவு மூடிக்குது. இந்த உருவம் இப்போ வெளியில வருது. குழந்தைங்களை முழுங்குது. ஆட்டு மாட்டு கொட்டான்கள் எல்லாத்தையும் எரிக்குது. இப்ப பூசாரி என்ன செய்ய தெரியாம சாமிய கும்பிடுறாரு.
சாமி, இதெல்லாம் தெரிஞ்சு நீ கல்லு மாதிரி இருக்கியே, இந்த ஊரை காப்பாத்து.
அன்னைக்கு நைட்டு அவர் தூங்கிட்டு இருக்கப்போ அவர் கனவுல சாமி கும்பிட்ட அம்மனே வந்தாங்க.
பூசாரி, ஒருவன் வந்தான். மந்திர தகடை புதைத்து என்னை கட்டுப்படுத்தி விட்டான். ஊர் எல்லையிலுள்ள முனியிடம் செல்.
சொன்னதும் பூசாரி ஊர் எல்லையில இருக்கிற முனி கோவில்ல போய் பூஜை பண்றாரு.
ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து முனிய கும்பிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி ஆகுது. முனியும் மக்களோட படையில ஏத்துக்கிட்டு காவலுக்கு வராரு. இப்பயும் அந்த வீட்டுக்குள்ள இருந்து அந்த மோகினியும் வெளியில வர்றா. மோகினி மக்களை சாப்பிட்றதுக்காக நைட்டு வர்றா. அந்த திசையில தான் முனியும் நடந்து வர்றாரு. மோகினியும் முனியும் இப்போ நேருக்கு நேரா பாத்துக்கிறாங்க. முனிய பார்த்து கோபமான மோகினி அவர் மேல கெட்ட சக்திகளை அனுப்புறா. ஆனா அது முனிய எதுவுமே பண்ணல. முனி இப்ப தாக்க வர மோகினி எதிர்த்தாக்குதல் பண்றா. ஆனா அவளால ஒன்னும் பண்ண முடியல. இப்போ கடைசியா மோகினி தப்பிச்சு ஓட பாக்குறா. அப்போ முனி மோகினிய அட்டாக் பண்றாரு. மோகினியும் கட்டுப்பட்டு கீழே விழுந்துடுறா. முனி இப்போ தன்னோட தெய்வ சக்திகளை அனுப்ப முனியோட ஊர் எல்லையில இருந்து அந்த மோகினியும் அந்த மர்மமான பெட்டியும் வெளியில போய் விழுந்துச்சு. இப்போ அம்மனோட சக்தியால அன்னையில இருந்து அந்த ஊருக்கு மோகினியால எந்த பாதிப்பும் இல்ல.